நம்ம எப்படிப்பட்ட பாத்திரமா இருக்கணும்? கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிற ஒரு பாத்திரமா இருக்கணும். ஆமென். அதுதான் நம்ம பாடணும் பாத்தீங்களா வர்ஷிப்ல, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாங்க ஆண்டவரே. அவருக்கு பிரியமானதை நம்ம செய்யணும்னா first we should obey our God. Amen. கர்த்தருக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவருக்கு பிரியமான பாத்திரமா அவர் நம்ம மாற்றுகிற தேவனா இருக்கிறார். எடுத்தவர்கள் வாசிக்கலாமா? ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம். தமிழ் வேதாகமம் இருந்தா வாசிச்சா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று துவங்கி வாசிக்கலாமா? யாராவது ஒருத்தர் சத்தமா வாசிக்கிறீங்களா? ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று துவங்கி.
தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கிக் கொள்ள வந்தான் என்றாள்.
ஆமென். இந்த ஃபர்ஸ்ட் வசனத்தை பாருங்க. தீர்க்க தரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரியா. அந்த மனைவி யாருடைய மனைவி? தீர்க்க தரிசிகளுடைய புத்திரர்ல ஒருத்தருடைய மனைவியா இருக்கிறாங்களா? ஆமென். அந்த இடத்துக்கு தான் நம்ம எலிசா அப்படின்றவர் போறாரு. இந்த அதிகாரத்துல ஒன்றிலிருந்து வசனங்கள் ஏழு வரைக்கும் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், அந்த ஸ்திரீயானவங்களுக்கு ஒரு பெரிய கடன் பிரச்சனை இருந்துச்சா. ஆமென். அந்த தீர்க்கதரிசியானவர் என்ன பண்ணாரு? அவருடைய கணவர் கடன் எல்லாம் நிறைய கடன் பிரச்சனை இருந்திருக்குது. ஆனா அதுக்குள்ள அவர் என்ன பண்ணிட்டாரு? மரிச்சு போயிட்டாரு. ஆமென். ஆனா அந்த ஸ்திரீக்கு என்ன செய்யறதுனே தெரியல. பிள்ளைகள் இருக்கிறாங்க, நான் எப்படி இவங்களை வச்சு காப்பாத்த போறேன்? ஆமென். எப்படி சாப்பாடு கிடைக்கும்? வேலை செஞ்சாதான் நம்ம எல்லாருக்குமே சேலரி கிடைக்கும், சாப்பிட முடியும். ஆமென். அதுதான் அவங்களுடைய ஒரு பெரிய கவலையா இருந்தது. எப்படி நான் சாப்பிட போறேன், இவ்வளவு கடன் இருக்குது, இதுல கடன்காரர்களை வேற வந்து நிக்கிறாங்க, என்னால என்ன பண்ண முடியும், இந்த தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க முடியலையேன்னு கவலையின் மத்தியில் இருக்கும்போதுதான் எலிசா தீர்க்கதரிசியானவர் அந்த இடத்துல கடந்து போகிறார். அந்த இடத்துல அவர் கடந்து போகும்போது பாருங்க என்ன சொல்றாருன்னு பாருங்க. இரண்டாவது வார்த்தை.
எலிசா அவளை நோக்கி,
ம்
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
ம் ம்
வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு வரும் ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியானுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள்.
ஆமென். இதுல என்னன்னு பாருங்களேன், அந்த எலிசா கேக்குறாரு அந்த ஸ்திரீ கிட்ட, உன்கிட்ட என்ன இருக்குன்னு தான் கேட்டார். ஆமென். இப்ப நம்ம கேட்டா அதுக்கு ஆக்சுவலா அந்த ஸ்திரீ என்ன பதில் சொல்லிருக்கணும்?
ரெண்டு குடம் என்னதான் இருக்குதுன்னு சொல்லி இருக்கணும். ஆனா பாருங்க, இருக்கிறது யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, இல்லாததை தான் சொல்றாங்க. கர்த்தருடைய சமூகத்துல வரும்போது அப்படிதான். ஏசப்பா நமக்கு கொடுத்த ஆரோக்கியத்தை சொல்றது இல்ல, அவர் நமக்கு செஞ்ச நன்மைகளை சொல்றது இல்ல, இல்லாத பலவீனங்களையும், அதாவது நம்ம கிட்ட இல்லாத காரியங்களை சொல்லி சொல்லிதான் நம்ம என்ன பண்ணணும். இந்த இடத்துல அப்படிதான் அந்த ஸ்திரீ சொல்றாங்க, ரெண்டு குடம் எண்ணெய் இருக்குது அப்படின்னு சொல்லல, ரெண்டு குடம் எண்ணெயை மட்டும் தவிர வேற ஒண்ணுமே இல்லாததை தான் சொல்றாங்க, இருக்கிறது யாருமே சொல்றது இல்ல பாருங்க. அந்த இடத்துல பாருங்க, அந்த எலிசா தீர்க்கதரிசி என்ன செய்யறாருன்னு சொல்லிட்டு பாருங்களேன். மூன்றாவது வார்த்தை.
அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேக வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி, உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி, அந்த பாத்திரங்களை எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான்.
ம் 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 ஆமென். அந்த தீர்க்கதரிசி சொல்றாரு, நீ போயிட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிற நிறைய பாத்திரங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுங்க, வச்சு வீட்டுக்குள்ள பூட்டிட்டு என்ன என்ன பண்ணுங்க, வாருங்கன்னு சொல்றாரு அந்த தீர்க்கதரிசி. இந்த இடத்துல அந்த ஸ்திரீயானவள் என்ன பண்றாங்க தெரியுமா? அந்த தீர்க்கதரிசியுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்க. ஆமென். அவங்க இடத்துல குறைவுகள் இருக்கிறது, ஆனாலும் அந்த குறைவுகளிலும் அவங்க தீர்க்கதரிசியுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியது நிமித்தமா அந்த இடத்துல ஒரு அற்புதம் நடக்குது பாருங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். ஐந்தாவது வார்த்தை.
அவள் அவனிடத்திலிருந்து
ம்
அவள் அவனிடத்தில் அவனிட அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டிக் கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள்.
ஆமென். அடுத்த வசனம்.
அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று.
ஆமென். பாருங்க, இந்த இடத்துல அந்த குறைவை வந்து அவங்க வந்து பெருசா எடுக்கவே இல்லை. முதலாவது அவங்க வந்து என்ன சொன்னாங்க, ஒரு ரெண்டு குடம் எண்ணெயை தவிர வேற ஒண்ணுமே எங்களுக்கு இல்லை பிழைக்கிறதுக்குன்னு சொல்றாங்க. ஆனா அவர் சொன்னதுக்கு பிறகு அந்த தீர்க்க தரிசியுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கதவை பூட்டி எண்ணெய் அவங்க வார்க்கும் பொழுது பாத்திரங்கள் இல்லாம போயிடுச்சாம். ஆமென். நம்ம கீழ்ப்படியும் போது நன்மைகள் வந்து நமக்கு ஏராளமாய் வந்து கொண்டே இருக்குமா. போதும் ஏசப்பா, என்னால இவ்வளவு நன்மைக்கு மேல என்னால என்ன பண்ண முடியல, தாங்க முடியல நம்மளே சொல்ற அளவுக்கு கர்த்தர் நன்மைகளை கொடுத்து கொண்டே இருப்பாராம். நம்ம எப்ப போதும்னு சொல்லுவோம் சொல்லுங்களேன். ஒரு திருமணத்துக்கு போறோம், பந்தியில உட்கார்றோம், முடிஞ்ச அளவுக்கு தான் சாப்பிட முடியும். ஆமே. அதுக்கு மேல போட்டா என்னன்னு சொல்லிடுவோம், போதும் வேண்டான்னு சொல்லிடுவோம். ஆனா பாருங்க, நன்மைகளை என்ன பண்ணுவோம், நம்ம வேணும் வேணும்னு கேட்டு பெற்றுக்கொண்டே இருப்போம். இங்க அப்படிதான் ஒரு தீர்க்கதரிசியுடைய மகிமை, அவங்க அப்படிதான் சொல்றாங்க, கீழ்ப்படியும் போது நன்மைகளை பெற்றுக்கொண்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு பாத்திரங்களும் நிரம்பிக் கொண்டே இருக்குது. அந்த வீட்டுல வெறுமையா இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே நிரம்பிக் கொண்டே இருக்கிறது. இன்னொரு பாத்திரத்தை கொண்டு வாங்கன்னு பிள்ளைகிட்ட சொல்லும் போது பாத்திரம் இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகுதான் என்ன என்ன ஆச்சு, நின்னு போச்சு. இது இந்த ஆசீர்வாதம் அவங்களுக்கு எதனால கிடைச்சிச்சு பாத்தீங்களா? அந்த மனைவியானவள், அந்த ஸ்திரீயானவள் கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய வார்த்தை தீர்க்க தரிசிகளின் மூலமாய் வெளிப்படும் பொழுது அந்த வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படிஞ்சு நடந்ததுனால அந்த நன்மை அவங்க என்ன பண்ணாங்க, பெற்றுக்கொண்டாங்க. பெற்றுக்கொண்ட பிறகு அந்த தீர்க்கதரிசி என்ன சொன்னாருன்னா, இந்த எண்ணெயை நீங்க பெற்றுக்கொண்டீங்களே, இந்த எண்ணெயை விற்று உங்களுக்கு இருக்கிற எல்லா கடனையும் நீங்க அடைச்சிட்டு மீதம் இருக்கிற காசை வைத்து நீங்க என்ன பண்ணுங்க, பிழைச்சுக்கோங்கன்னு சொல்றாரு. ஆமென். கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலாவது நம்ம கீழ்ப்படியும் போது நிரம்பி வருகிற பாத்திரமாய் கர்த்தர் நம்மை மாற்றுவார்.